வணக்கம். வாசிப்பவர் செல்வி அனிதா, முதலாம் ஆண்டு மாணவி. இந்த வார செய்திகள். பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டியில் எம் பள்ளி மாணவிகள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகளை காண்போம். பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம் 23/10/2025 அன்று மதியம் 2:30 மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பள்ளியின் செயல்பாடுகள் பற்றியும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகள் பற்றியும் மாணவர்கள் சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துவதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பது பற்றியும் விவாதிக்கப்பட்டது. மேலும் ஏவிஎம் கால்வாய் பற்றியும் அதனை தூர்வாரி சீரமைக்க மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கவும் முடிவெடுக்கப்பட்டது. 23/10/2025 அன்று நாகர்கோவில் சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்ற மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டியில் எம் பள்ளி மாணவிகள் 8 பேர் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி அரையிறுதிக்கு தேர்வாகியுள்ளனர். அவர்களை பள்ளி நிர்வாகமும் ஆசிரியர்களும் பாராட்டி ஊக்கமூட்டினர். இத்துடன் இந்த வார செய்திகள் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.